வணக்கம். நாள்தோறும் youtube இல் கண்டு மகிழ்வதை, ஸ்பாட்டிஃபையில் கேட்டு மகிழ்வதை வரிவடிவில் படித்து ரசியுங்கள் பிளாகில். வணக்கம். Silapathikaram நம்ம தொடங்கியிருக்கோம்னு சொன்ன உடனே பெரிய வரவேற்பு வந்தது. பலர் வாழ்த்து சொன்னார்கள், பலர் வாழ்த்து செய்தி அனுப்பினார்கள். ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்றல்லவா இது. இந்த Silapathikaram த்தினுடைய தொடக்கம் எப்படி அமைகிறது என்றால், இதில் பதிகம் என்ற ஒரு பகுதி வருகிறது. இந்த பதிகத்தை இளங்கோவடிகள் எழுதவில்லை, பிற்காலத்தில் சேர்க்கப்பட்டதாக இருக்கலாம் என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். ஆனாலும் கூட இந்த பதிகத்தின் மூலமாக இந்த நூல் பற்றிய ஒரு சுருக்கமான வரலாற்றை நாம் தெரிந்து கொள்கிறோம். எப்படி இந்த பதிகம் தொடங்குகிறது, என்ன செய்திகளை சொல்லுகிறது என்பதை பார்ப்போம். சேரன் செங்குட்டுவனுடைய தம்பியாகிய இளங்கோவடிகள் ஒரு சூழல் காரணமாக அரசு துறந்து அவர் மலைவாயில் கோட்டத்து பகுதியிலே ஒரு தவச்சாலை அமைத்து அங்கு வந்து துறவியாக வாழ்கிறார். சேரன் செங்குட்டுவன் மலை வளம் காண வருகிறான். அப்போது அவனை பார்ப்பதற்கு மலைநாட்டு மக்கள் அத்தனை பேரும் வருகிறார்கள். அவர்கள் அரசனிடத்திலே வேண்டிய பொருள்களெல்லாம் கொடுத்துவிட்டு அவனை வணங்கி நிற்கிறார்கள். அரசனும் துறவியாகிய இளங்கோவடிகளும் அங்கிருக்கிறார்கள். அப்போது இங்கு ஏதேனும் அதிசய செய்தி உண்டா என்று மன்னன் கேட்டான். அந்த மலைவாழ் மக்கள் தலைவன் எழுந்து, அரசே, சில நாட்களுக்கு முன்பு ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. மதுரை பகுதியிலிருந்து ஒரு பெண் நடந்து வந்தாள். அவள் ஒற்றை மார்பகத்தை உடையவதாக இருந்தாள். பத்தினி பெண்ணாக காட்சியளித்தாள். இங்கிருக்கின்ற ஒரு குன்றின் உச்சியில் சில நாட்கள் அவள் நின்று கொண்டிருந்தாள். மூன்றாம் நாள் விண்ணுலகத்திலிருந்து தேவர்கள் எல்லாரும் வந்து பொன்மயமான ஒரு புருஷனோடு அவளை வணங்கி அந்த தேரில் அழைத்து சென்றார்கள். இந்த காட்சியை பார்த்து நாங்கள் வியந்தோம். அவள் யாரென்றும் தெரியவில்லை, அவள் ஏன் இங்கு வந்தாள் என்றும் தெரியவில்லை என்று சொன்னவுடன் மன்னனும் இளங்கோவடிகளும் அது கேட்டு வியந்து போனார்கள். யார் அந்த பெண்? எந்த நாட்டைச் சேர்ந்தவள்? சோழ நாடா, பாண்டிய நாடா, சேர நாடாக்கி இங்கு அவள் வர வேண்டிய காரணம் என்ன என்று சிந்தித்தார்கள். அப்போது அந்த கூட்டத்திலிருந்து இதற்கு நான் விடை சொல்கிறேன் என்ற ஒரு குரல் எழுந்தது. யார் என்று பார்த்தால் அவர்தான் மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். மணிமேகலை என்ற காப்பியத்தை படைத்த மாபெரும் புலவர். அவர் சொல்லுகின்றார். அவர் சொல்லுகிற செய்திதான் Silapathikaram முழுமையும்.
அந்த பெண் யார் என்றால் என்று சொல்லி, அவள் பெயர் Kannagi, அவருடைய தாய் தந்தையார் யார், அவருடைய கணவன் பெயர் கோவலன், அவனுடைய தாய் தந்தையார் மாதவி என்கின்ற ஒரு கணிகையினுடைய தொடர்பால் அவனுடைய வாழ்க்கை எப்படி மாறிற்று. பின்னர் அவர்கள் தங்களுடைய சிலம்பை விற்பதற்காக மதுரை நோக்கி வந்தார்கள். வந்த இடத்தில் கல்வன் என்று குற்றம் சாட்டப்பட்டு அவன் கொல்லப்பட்டான். பத்தினி பெண்ணாகிய Kannagi அதற்காக வெகுண்டெழுந்து நீதி கேட்டு மன்னனோடு வாதாடி தவறு என்பதை உணர வைத்து அதன் காரணமாக மதுரை மன்னனும் அரசியும் மாண்டு போக மதுரை மாநகரத்தை எரித்துவிட்டு மேற்கு பக்கமாக நடந்து வந்தாளே அவளே Kannagi என்ற பத்தினி பெண் என்று சொன்னவுடன் அது கேட்டு அதிசயப்பட்டு போனார்கள் சேரன் செங்குட்டுவனும் இளங்கோவடிகளும். உடனே இந்த அற்புதமான செய்திகளையெல்லாம் நாம் பதிவாகச் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் எல்லோருக்கும் ஏற்படுகிறது. இதிலே யார் எல்லாவற்றுக்கும் காரணம் என்றால் விதிதான் காரணம் என்கிற நினைவு வருகிறது. அப்போது காப்பியமாக செய்யலாம் என்று சொன்னவுடன் கூலவாணிகன் சீத்தலை சேத்தனார் இளங்கோவடிகளை வணங்கி, அடிகளே, தாங்களே இதனை செய்ய வேண்டும். எப்படி செய்ய வேண்டும் தெரியுமா? அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாவதும் உரைசால் பத்தினிக்கு உயர்ந்தோர் ஏத்தலும் ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்பதுவும் சூழ்வினை சிலம்பு காரணமாக silapathikaram என்னும் பெயரால் நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என முடிகளுமேந்தர் மூவர்க்கும் உரியது அடிகள் நீரே அருளுக என்று சீத்தலை சாத்தனார் வேண்டிக் கொள்ள இளங்கோவடிகள் அதனை ஏற்றுக்கொண்டு அந்த காப்பியத்தை படைத்ததாக நாம் பார்க்கிறோம். அந்த காப்பியம்தான் silapathikaram. அதோடு மட்டுமில்லாமல் சிலப்பதிகாரத்தினுடைய கதை சுருக்கத்தை சொன்னதோடு அதனுடைய நீதிகளையும் கேட்ட பிறகு இளங்கோவடிகள் 30 காதைகளை பற்றி சிறப்பாக சொல்லுகிறார். பிறகு 3 காண்டங்களை பற்றி சொல்லுகிறார். இவற்றை நாம் நூலாக செய்ய வேண்டும் என்று முடிவு செய்கிறார்கள். இவ்வாறாக பதிகச் செய்தியில் சேரன் செங்குட்டுவன் மலைவளம் காண வந்ததும் அங்கிருந்த மலைவாழ் மக்கள் பார்த்த அதிசய செய்தியும் அதனுடைய காரணமும் அதை விளக்கி சொன்ன சீத்தலை சாத்தனாரும் அதனை காப்பியமாக செய்கின்றேன் என்று சொன்ன இளங்கோவடிகளும் பின்னர் அது காப்பிய வடிவில் வந்ததும் இவையெல்லாம் பதிகத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றன. இனிமேல் தான் சிலப்பதிகார கதை தொடங்குகிறது. கதையை தொடருவோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், instagram, ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.